பிரிட்டனில் புலம்பெயர்ந்தோருக்கு எதிரான போராட்டங்களும் கலவரங்களும் கடந்த ஒரு வாரமாக அரங்கேறியுள்ளது. இதன்படி பிரித்தானியாவில் புலம்பெயர்ந்தவர்களுக்கு எதிராக தீவிர வலதுசாரி அமைப்பினர் கலவரத்தில் ஈடுபடுவதை கட்டுப்படுத்துவதற்காக முக்கிய பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பிரித்தானியாவில் இடம்பெற்று வரும் புலம்பெயர்தலுக்கு எதிரான வன்முறைகளை அதிதீவிர வலதுசாரிகள் அமைப்பானது தொடர்ந்தும் மேற்கொண்டு வந்த வண்ணம் இருக்கிறது. இதில் புலம்பெயர்ந்தோரின் வணிக வளாகங்கள் தாக்கப்பட்டன. இந்நிலையில் புலம்பெயர்ந்தவர்களை ஆதரிப்பதாகவும் இனவெறிக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாகவும் கோரி ஆயிரக்கணக்கானோர் இங்கிலாந்தில் பேரணிகளை நடத்தினர். அகதிகளை வரவேற்பதாக இவர்கள் கோஷங்களை எழுப்பினர். இந்த நிலையில் பிரித்தானியாவில் இனவெறி தாக்குதல் தீவிரம் அடைந்துள்ளதை தொடர்ந்து தமிழர்கள் தாக்கப்படலாம் என்ற அச்ச நிலை எழுந்துள்ளது. இதன்படி லண்டன் உள்ளிட்ட பல நகரங்களில் இடம்பெறும் பேரணிகள் தொடர்பான பட்டியலை வலதுசாரி அமைப்பு வெளியிட்டுள்ளது. அவர்கள் வெளியிட்டுள்ள பட்டியலில் லண்டனில் ஈழத் தமிழ் மக்கள் அதிகமாக வாழும் இடங்களும் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இப்பட்டியல் நேற்று முதல் மக்களிடையே பதற்றங்களை உருவாக்கியுள்ள நிலையில் மக்களுக்கான பாதுகாப்பு பலப்படுத்தப்படும் என பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் உறுதியளித்துள்ளார். கலவரத்தில் ஈடுபட்டவர்களில் இதுவரை நானூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் பலர் கைது செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது என தேசிய காவல்துறை ஆணையம் தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் எண்பது பேர் குற்ற பின்னணியை கொண்டவர்கள் என பெருநகர காவல்துறையின் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் புதிய ஆர்ப்பாட்ட கூட்டங்களுக்கு வலதுசாரி அமைப்பினர் அழைப்பு விடுத்துள்ளதால் மீண்டும் கலவரம் ஏற்படுவதை தடுப்பதற்காக ஆயிரக்கணக்கான போலீசார் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த கலவரத்தின் ஆரம்பம் என பார்த்தால் பிரிட்டன் நாட்டில் சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ரிஷி சுனக்கின் கன்சர்வேட்டிவ் கட்சி படுதோல்வியை சந்தித்தது. தொழிலாளர் கட்சி பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சி அமைத்தது. இந்த நிலையில் இந்த பாரிய அளவிலான கலவரத்தில் தொடக்க புள்ளியாக அமைந்தது. பிரிட்டனின் லங்காஷயர் பகுதியை சேர்ந்த முகன்வா டுடகுவனா என்ற சிறுவன் கடந்த மாத இறுதியில் டெய்லர் ஸ்விஃப்ட் டீம் நடன வகுப்பில் இருந்த பத்து சிறுமிகளை கண்மூடித்தனமாக கத்தியால் குத்திய சம்பவமாகும். இந்த சம்பவத்தில் மூன்று சிறுமிகள் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர். இது தொடர்பாக அந்த சிறுவன் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டான். இந்த நிலையில் கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்றும் அவர் பிரிட்டனை சேர்ந்தவரல்ல என்றும் பல பொய்த் தகவல்கள் வதந்திகளாக சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதனைத் தொடர்ந்து வலதுசாரி ஆதரவாளர்கள் அகதிகள் தங்க வைக்கப்பட்டிருந்த முகாம்கள் மீதும் பள்ளிவாசல்கள் மீதும் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. பல இடங்களில் தீ வைப்பு சம்பவங்களும் அரங்கேறின. குறிப்பிட்ட சமூக மக்களின் வணிக வளாகம் சூறையாடப்பட்டு தீ வைக்கப்பட்டது. இதனை கட்டுப்படுத்த முயன்ற காவல்துறை மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாக பேசிய பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர், தவறான பொய்த் தகவலால் தூண்டப்பட்ட தீவிர வலதுசாரி குண்டர்கள் நடத்திய தாக்குதலில் பல அகதிகள் முகாம்கள், பள்ளிவாசல்கள் தாக்கப்பட்டிருக்கின்றன. வெளிப்படையான உந்தல்கள் எதுவாக இருந்தாலும் அவர்கள் செய்யும் இதுபோன்ற செயல்கள் எதிர்ப்பல்ல, இது தூய வன்முறை அரங்கேற்றம். பள்ளிவாசல்கள், முஸ்லிம் சமூக மக்கள் மீதான தாக்குதல்களை நாங்கள் பொறுத்து கொள்ள மாட்டோம். கலவரங்களை சமாளிக்க சிறப்பு காவல்துறையின் நிலையான இராணுவம் ஒருங்கிணைக்கப்படும். நாடு முழுவதும் வன்முறை நிகழ்வுகளை அரங்கேற்றியவர்கள் மீதான நடவடிக்கைக்கு நீதி அமைப்பு துரிதப்படுத்தப்படும். அடையாளம் காணப்பட்ட ஒவ்வொருவரும் சட்டத்திற்கு முன் கொண்டுவரப்படுவார்கள் என குறிப்பிடுகின்றார். பெல்ஃபாஸ்ட் நீதிமன்றத்தின் துணை மாவட்ட நீதிபதி லியாம் மெக்ஸ்டே வணிக நிறுவனங்களை குறிவைத்து பல்பொருள் அங்காடிக்கு தீ வைத்த கலவரக்காரர்களில் அடையாளம் காணப்பட்ட இருவருக்கும் யாமீன் வழங்க முடியாது. அப்படி வழங்கப்பட்டால் மீண்டும் மீண்டும் இதுபோல செயல்படுபவர்களுக்கு அது தைரியம் கொடுத்தது போலாகும். தற்போது நடந்து வரும் நிகழ்வுகள் முற்றிலும் அவமானகரமானவை என தெரிவித்துள்ளார். மேலும் இந்த சம்பவங்கள் பொது ஒழுங்கை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் ஒரு சமூகத்தின் மீது ஆக்கம் செலுத்துவதற்கான ஒருங்கிணைந்த முயற்சியாகவே தெரிகிறது. இதில் இனவெறி கூறுகள் இருக்கிறது. இனி எந்த காரணத்திற்காகவும் இதுபோன்ற சம்பவங்களில் ஈடுபட்டால் அதன் விளைவுகளை சம்பந்தப்பட்டவர்கள் சந்திக்க நேரிடும் என எச்சரித்திருக்கின்றார். இந்நிலையில் பிரிட்டனில் வெளிநாட்டு அகதிகளுக்கு எதிராக தீவிர வலதுசாரி அமைப்பினர் கலவரத்தில் ஈடுபடுவதை கட்டுப்படுத்துவதற்காக முக்கிய பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.